தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கேரள மாநிலம் Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு பின் முல்லை பெரியாறு அணை விவகாரம் கேரளாவில் மீண்டும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. அணை உடைந்துவிடும், புதிய அணை கட்ட வேண்டும் என பல தரப்பினரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மீண்டும் அணை உடைவது போன்ற அனிமேஷன் வீடியோ பரவுகிறது. இதனால் இடுக்கி மக்கள் பீதியடைந்துள்ளனர். கேரள அரசுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இடுக்கி கலெக்டர் அலுவலகத்தில் பெரியார் அணை தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நீர்வளத்துறை அமைச்சர் ரோஷி அகஸ்டின் தலைமையில் நடைபெற்றது. இடுக்கி எம்பி டீன் குரியகோஸ் மற்றும் பல்வேறு துறை உயரதிகாரிகள் பங்கேற்றனர். அமைச்சர் ரோசி அகஸ்டின் கூறியதாவது: முல்லைப்பெரியாற்றில் கேரளாவுக்கு புதிய அணை தேவை. இப்பிரச்சினையில் கட்சி அரசியல் பாகுபாடின்றி அனைவரும் ஒற்றுமையாக உள்ளனர். அணை தொடர்பாக தமிழகம் கேரளா இடையே வழக்கு நிலுவையில் உள்ளது. அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் கேரளாவுக்கு சாதகமாக நல்ல தீர்ப்பு விரைவில் வரும். இப்பிரச்சினை குறித்து நீதிமன்றம் அல்லாமல் வெளியே பேச்சு நடத்தி தீர்வு காண முடியுமா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது. அணை மேலாண்மை முறையாக செயல்படுத்த வேண்டும். அதற்கு அதிகாரிகளின் ஒருங்கிணைப்பு பலப்படுத்தப்படும். Mullaiperiyar அணை குறித்து பரப்பப்படும் பொய்ப் பிரச்சாரங்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிடப்படும். தேவையற்ற ரீதியிலும் பயமுறுத்தும் வகையிலும் பதிவிடுவோர் கட்டுப்படுத்தப்படுவர் என்று அமைச்சர் கூறினார்.